தனுசு ராசி ஜோதிட பிரியர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு பலன்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு பிறக்கும் போதே சூரிய பகவான் உங்கள் ராசியில் ராஜ யோகம்னு சொல்லலாம். அரசியல் வாய்ப்புகள், அரசு வேலை வாய்ப்புகள்லாம் தேடி வரக்கூடிய காலம். ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் ஒரு நம்மளுடைய புகழையும் அந்தஸ்தையும் உயர்த்தலாம். அதற்கு தகுந்தாப்புல குரு பகவானும் பஞ்சமத்தில் தெய்வீக ஆற்றல் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆலயங்கள் பல சென்று வரலாம். ஆலயத்தில் பல தரி சிறப்பு தரிசனங்கள் செய்யலாம். ஒவ்வொரு தரிசனத்தின் மூலமும் நல்ல புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. திருமண யோகம் ரொம்ப சூப்பராக அமையும். வரன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த மாதிரியே வரன்கள் அமையும். மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு, பெண் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கையை திட்டமிட்டு செயல்படுத்தலாம். நல்ல மண்டபம் பிடிக்கலாம். திருக்கல்யாணத்தை அற்புதமாக முடிக்கலாம். அதே மாதிரி தம் தாம்பத்திய ஒற்றுமை ரொம்ப சூப்பராக உண்டு. பஞ்சமத்தில் குரு இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் இல்லாத தம்பதிகள் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் புத்திர பாக்கிய யோகம் ரொம்ப சூப்பராக உண்டு. அடுத்தால பார்த்தீங்கன்னா அரசியலில் கோலோச்சக்கூடிய நல்ல மேலிட செல்வாக்கு, அரசியல் தேர்தலில் நிற்கக்கூடிய அமைப்பு, வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் எல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. மூன்றாம் இடத்துல சனி பகவான் தைரியஸ்தானத்தில் எதிர்பார்த்த அத்தனை தைரியமும் உண்டு. கலக்குவீங்கன்னு சொல்லலாம். எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டீங்க. காரிய வெற்றியுடன் திருப்பி வைங்க. ஒவ்வொரு வெற்றியிலும் நமக்கு நம்மளுடைய அந்தஸ்தும் நம்மளுடைய பராக்கிரம சக்தியும் வெளிப்படும். சகோதர சகோதரிகளுடைய மிகுந்த ஒற்றுமை இருக்கும். அவரோடு இணைந்து பாகப்பிரிவினைகள்லாம் அற்புதமாக பண்ணிக்கலாம். அதன் மூலம் சொத்துக்கள் வரும். அந்த சொத்துக்களை நம்ம தேவைன்னா வைத்துக்கொள்ளலாம், அல்லது விற்கணும் ஆறுன்னு ஆசைப்பட்டாலும் விற்றுக்கிடலாம். வேறு இடத்துல சொத்துக்கள் வாங்கினாலும் வாங்கலாம். ஏன்னா நான்கில் ராகு. நம்ம எந்த இடத்துல இடம் பார்க்குறோமோ அந்த இடத்த முடிச்சிருவோம். அது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்கவும் செய்வோம், விற்கவும் செய்வோம். அந்த வாங்கி விற்பதனால கூட சில லாபங்கள் கூட கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல் கட்டடம் கட்டி விற்கிறது நல்ல லாபம் பார்க்கலாம். அதே மாதிரி வணிக நிறுவனங்கள் கட்டி வாடகைக்கு விடலாம். ஏன்னா ராகு பகவான் வீடு வாகன ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ வாகன யோகமும் உண்டு. இது வரைக்கும் ஒரு சைக்கிள் தான் வச்சுருக்கவங்க டூ வீலர் வாங்கலாம், டூ வீலர் வச்சுருக்கவங்க கார் வாங்கலாம். இப்படி நம்மளுடைய வாகன வசதிகளை பெருக்கிக் கொள்ளலாம். அதன் மூலம் பிரயாணங்கள் செய்து நல்ல பல சந்தோஷகரமான இடங்களெல்லாம் பார்த்துட்டு வரலாம். குடும்பத்தோடு சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப மகிழ்ச்சியான அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வெளிநாடு சுற்றுலா வாய்ப்புகள் அற்புதமாக கிடைக்கும். அதை அற்புதமாக பயன்படுத்திக்கிடுவீங்க. உங்களுக்கு அது லக்கில் கூட கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உண்டு. அது கேது பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில், கேது தொழில் ஸ்தானத்தில் இருந்தாலே அது ஒரு மருத்துவ கிரகம், ரசாயன கிரகம், விவசாய கிரகம் சொல்லுவோம். விவசாய பணி செய்யக்கூடியவர்களெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய ஆண்டு. விவசாயத்துக்குரிய விளை பொருட்கள் எல்லாம் கிடைக்கும். நல்ல உங்களுடைய விளைச்சல் நல்லாயிருக்கும். எதிர்பார்த்த மாதிரி மழை இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு.
எது நல்ல விளைச்சலான பொருட்களை நல்ல சந்தையில் ஆதாய விலைக்கு விற்கக்கூடிய அமைப்புகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உண்டு. விவசாயிகளுக்கு ஏற்ற மிகுந்த காலகட்டம். விவசாயத்தில் நல்ல சம்பாத்தியம் பண்ணி நம்ம வேறு ஏதாவது தொழில்களில் மு முதலீடு செய்யலாம், அல்லது இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். அதே மாதிரி மருத்துவ படிக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப சூப்பராக அதில் படித்து எம்டி படித்து வெளிநாட்டில் எம்டி படித்து நம்ம வந்து மருத்துவத்துறையில் சைன் பண்ணக்கூடிய அமைப்பு, கைராசியான டாக்டர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. சித்த மருத்துவம் படிக்கலாம், மருத்துவ சம்மந்தப்பட்ட பல துறைகளில் படிக்கலாம். நீங்கள் எத்தொழில் செய்தாலும் அத்தொழிலில் மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய லாபத்தையும் ஈட்டக்கூடிய அமைப்பு உண்டு. தொழிலாளர்களுடைய சப்போர்ட் ரொம்ப சூப்பராக உண்டு. இந்த காலகட்டத்துக்கு ஏற்ப சில தொழிலில் அப்டேட் பண்ணலாம், புதிய புதிய மிஷினரிகள் வாங்கலாம். அதில் நம்ம வந்து வாழ இது நம்ம தான் தொழிலில் நம்பர் ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லலாம். தொழில் சங்க தலைவர்களாகவும் நம்ம மிளரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன் அற்புதமாக உட்கார்ந்துருக்காங்க. செவ்வாய் அந்த இடத்துல உட்கார்றதுனால கண்டிப்பாக நமக்கு செலவுகள் உண்டு என்றாலும் அது ஆதாயத்துக்குரிய செலவாக தான் இருக்கும். கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி செலவுகளை கொடுக்கும். வீடு பராமரிப்பு செலவு கொடுக்கும். வீட்டுக்கு வே வேண்டிய உபயோகப் பொருட்களை வாங்கக்கூடிய சக்திகளை கொடுக்கும். இப்போ சுக்கிரன் அங்கே பன்னெண்டில் இருக்கிறதுனால பெண்கள் கொஞ்சம் அதிகமாக செலவிடுவாங்க. கிரெடிட் கார்டு இதெல்லாம் கொஞ்சம் நம்ம தேய்ச்சி கொஞ்சம் அதிகமாக செலவு விடக்கூடிய காலகட்டம். செலவுகளை குறைச்சி கொண்டால் எதிர்காலம் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கிறது. அதே மாதிரி புதன் பகவான் பன்னெண்டில் இருக்கிறதுனால படிப்பு ரொம்ப சூப்பர். மாணவர்களுக்கு உயர்கல்வி யோகமும் நல்ல அந்த கல்வியால் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. மா படித்து முடித்த இளைஞர்களும் பெண்களும் வெளியூரில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, ஐடி ஃபீல்டு ஒர்க்கெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற விஷயங்களில் நம்ம தேர்வாகக்கூடிய அமைப்புகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு பல வகையில் லக்கி மிகுந்த மாதம். எல்லா கிரகங்களும் ரொம்ப அனுகூலமாக இருக்கிறது. இருந்தாலும் தனுசு ராசி இருப்பதனால நீங்கள் கண்டிப்பாக மூல நட்சத்திர அன் அன்பர்கள் கண்டிப்பாக ஆஞ்சநேயருடைய வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க. பூராட நட்சத்திர அன்பர்கள் சங்கரன் கோயில் கோமதி அம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும். அதே போல் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாத அன்பர்கள் கண்டிப்பாக சுப்பிரமணியரை ஞாயிற்றுக்கிழமை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த செல்வம் செல்வாக்கு உகந்த ஆண்டாக மலரும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தருவேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கணும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.